இதற்கு அடுத்தபடியாக சேலம் காலேஜ் தென்கரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே டக்குன்னு உள்ள வந்துடணும்.
நான் ரவுண்டு முன்னாடியே சொல்லியாச்சு, அப்புறம் டிலே பண்ணாதீங்க. சேலம் காலேஜ் தென்கரை ரெடியா இருங்க. அதுக்கு அடுத்தபடி கெங்கவள்ளி சதாசிவபுரம் நீங்களும் ரெடியா இருங்க.
Toss win by Puliyankurichi, choice raid.
நான் Rock Boys எதுனா
ஆனால் இதுதான் நம்ம இது ராடு பையன். நான் இதுக்கு பின்னாடி ஓவர் கோட் போட்டுருக்கான்ல, சட்டை போட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டான். ப்ரோ நீ மாற்றி ப்ரோ, அங்கே போவேன் நான் அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு போடு ப்ரோ.
உங்களுக்கு ஒரு பேர் ஆசை தான், பேரை வச்சு பெரிய டீமை பாரு, காசு வந்தால் போதும், என்ன பேரை போட்டாலும் கண்டுக்க பிள்ளைகளை தெரியும் பேர் தப்பா கண்டுக்கவே மாட்டாங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளால தெரிஞ்சுட்டு ஆகா தப்பா போட்டுருக்கோம்.
அவங்க ஃபோக்கஸ் வந்து கேமில் live ஓடுதானுங்களா.
Bonus +1 Rock Boys.
எப்போ பஞ்சாயத்துக்கு வருவாங்க தெரியுமா? ஏதாவது ஒரு நேமுக்கு காசு வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கேன், அப்போ வந்து நமக்கு வியூ போகணுங்கிறக்க அந்த பேரை விட்டு இந்த பேரை போடுவான், ஒரிஜினல் பேரை.
நான் சேலம் காலேஜ் தென்கரை ஆர்கேசி ரெடியா இருங்க. இந்த டீம் போன உடனே வந்துடணும்னா முன்னாடியே சொல்லியாச்சு, டிலே பண்ணாதீங்க.
வேலம்மாள் காலேஜ்னு போட்டு வெள்ளக்குறையில் ப்ராக்கெட்டில் கேர்ள்ஸ்னு போட்டிருந்தாங்க. உடனே வெளியே வராங்க, போடாதீங்க, நாங்கள் பார்த்துட்டு சண்டைக்கு வர்றாங்க.
எல்லாமே பிளேயர் எல்லாருமே தான் இருந்தாங்க கேர்ள்ஸ் பிளேயரு.
நான் வியூஸ் வரக்க போட்டுருந்தேன், போடாதீங்க, பிரச்சனை வரும்.
கேர்ள்ஸ் கோச் இருந்தாலும் போடலாம், அவர் இல்லை.
இல்லை சும்மா ப்ராக்கெட்டில் போட்டுவிட்டு அப்புறம் எடுத்து விட்ருவாங்க, அப்புறம் எடுத்து விட்டு போடுவாங்க, திட்டுவாங்க.
நடந்து போகும்போது சத்திவேல் நடந்துருந்துச்சு.
Third raid,
அது எப்போ வேணாலும் எடிட் பண்ணலாம்ல.
இதை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டாங்களா?
ஊரில் அங்கே யாரோ பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி இங்கே தான் அவங்க ஏதாவது
raider out.
அந்த மாதிரி பார்த்துட்டு யாரோ சொல்லியிருக்கிறாங்க, அதை ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது சத்திவேல் ஆப்போசிட்ல நடந்துச்சு. இல்லை அங்கே தர்ற அப்படின்னுச்சு. சும்மா லைவ் பண்ண எந்த டீம் விளாட்றீங்கன்னே வேலம்மாள். வேலம்மாள் இப்போ தான் டீம் கிரியேட் பண்ணுறாங்க. உமன்ஸ் டீம் தான் முதல்ல இருந்துச்சு.
அதை நம்பரை கொடுத்துருக்காரு
2 point Rock Boys.
முதல்ல உமன்ஸ் டீம் தான் இருந்துச்சு வேலம்மாள்னு. மதுரையில் அவங்க வேலம்மாள் காலேஜ் கிரவுண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க.
48 மணி நேரம் உட்காந்து மேட்ச் பார்க்கலாம் நம்ம.
அவ்வளோதான் பண்ணுவாங்க. நம்ம பேர் அசராம உட்காந்து பார்ப்பான். நான் வேலை சொன்னால் மட்டும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பேன், மறந்துடுவான்.
தூங்கிடுவேன். எல்லாம் நேற்று அப்படியே ஆளு தான் அப்படியே துண்டை போட்டு இப்படி வச்சுட்டானா தான் இப்படி வச்சுக்குவா, இதே திருப்பி திருப்பி போடா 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 அப்படின்னு தான் கேட்க மாட்டான்.
அவ்வளோதான், சின்ன பையன், அவ்வளோதான். அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. அவ்வளோதான். வண்டி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு வராங்க ரெண்டு பேரும். நம்ம ரெண்டு பேரும் போக முடியாதுன்னா கூட வண்டி வாங்கிட்டு போயிடுவோம்.
நீ நான் ஒன்று போயிட்டு வாங்களப்ப.
வாங்க முடியாது. பார்சல் கொடுத்துட்டு
ஏய் சாப்பிட்டா போ.
எனக்கும் பார்சல் வந்து
உளிபுரம் 5 வெற்றி புள்ளிகள், புளியங்குறிச்சி புள்ளிகள் பெறவில்லை.
அவங்களுக்கு தான் கேட்கணும். அவன் ஹோட்டலில் கொண்டு போய் அழகா பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு வந்துட்டாங்க. சாப்பாடு இல்லையே, புரோட்டா தான் புரோட்டா தோசை மாதிரி எல்லாம் வந்து குழம்பு பார்த்தா. ஆனால் சாப்பாட்டுக்கு அதே தான் கொடுப்பாங்க.
சாப்பாட்டுக்கு அந்த சொல்லலாம். சாம்பார் கிடையாதா?
அதே தான் கொடுப்பேன். நான் தான் சொன்னேன்ல, காலையில் ஒரு குண்டா வச்சுட்டாங்கன்னா மிச்சமானாலும் அடுத்த நாள் புதுசாக ஊற்றிங்க.
சாம்பார் கிடையாது. ஆ நைட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுண்ணா அது. நைட்டா காலையில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நைட்டு இல்லை, காலைல ஒரு சூப் மாதிரி அந்த எலும்பு குழம்பு அது மாதிரி இருந்துச்சு.
அது வந்து சிக்கன் குழம்பு ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் குழம்பு.
சிக்கனில் மட்டன் தான் இருந்துச்சு இல்லை.
Half time side change.
ஏய் போயிட்டானே,
டேய் வாங்கிட்டு வாடா, வாங்கி சாப்பிட்றா,
உன்னை என்னடா சொன்னாங்க? ஏய் அங்கே போடா, நடுவர் கொண்டு வருவாரா, வாங்கி நீ சாப்பிட்டு வாடா. ஆமாம் ஆமாம், இவங்க தான். நீ போறியா? நான் பார்த்துட்டு போட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு. எங்கள் ரூமில் வச்சுருக்கீங்களா? சரி, என்ன சாப்பாடு சாப்பிட்றா? என்ன தோசை? ஏப்பா சாப்பிட்டு எனக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்துரு.
கொண்டு வரவா?
ஆமாம், அங்கே உட்காந்து இங்கே இருக்குது, அதை விட இங்கே பெட்டர்.
10 பாயிண்ட் வருது. போனஸ் போட்டாங்களா? போனஸ் எது போட்டிருக்காங்களா?
இல்ல இல்ல, போனஸ்லாம் போடல.
அப்போ 9 தானே வரணும். 10 பாயிண்ட் போடுறேன்.
ஆமா, போனஸ் ஒன்று கொடுத்தாங்க. ஆமா,
ஆ, அப்புறம்
செல்போன் ஓகே கூட சொல்லி.
ஓகே ஓகே ஓகே, எனக்கு அதான் டவுட்டில் கேட்டேன் நான்.
Last 3 minutes.
கடைசி 3 நிமிடங்கள் மட்டுமே.
ஏன் அவரு சாப்பிட முடியா? மாற்றி விடுங்க,
சேலம் காலேஜ் தென்கரை ரெடியா இருங்க.
அவர் அனுப்பிச்சாச்சு.
கூப்பிட்ட உடனே வந்துருங்க ப்ரோ.
போங்க போங்க, மாற்றி விடுங்க.
உங்களுக்கு சொல்லியாச்சு, நிறைய பல முறை சொல்லியாச்சு, ரெடியா இருங்க.
அவர் போயிட்டாரு, பாஸ்கர் மாற்றி விட்டார் பாருங்க.
மேட்சே முடிய போகுது.
இதற்கு அடுத்தபடியாக சேலம்
மணி
தென்கரை.
அட இருக்கிற பாயிண்ட் போதும், ஆடுப்பா. சும்மா பாயிண்ட் பாயிண்ட் கேட்டுக்கிட்டு. கையில் வை, கையில் வை, கையில் வை.
Last 2 minutes.
கடைசி 2 நிமிடங்கள். சேலம் தென்கரை உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அருமையான புடி.
தம்பி ரைடு வா, ரைடு வா.
ஏய் பாடுங்கப்பா.
Last minute.
Win by Ulipuram Rock Boys.
பரவாயில்ல, ஜனம்னா முடிச்சிட்டாங்க.
தென்கரை சேலம் இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.